அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி நம்ம ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு பயிற்சி ஆகக்கூடிய சனி பெயர்ச்சியின் பலன்களில் மேசராசி மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இப்போது மீதி இருக்கிற எல்லா ராசியும் சேர்த்து ஒரு வீடியோவை போட போகிறோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்லிடுறேன். சனி பெயர்ச்சிங்கிறது 29/3/2025ஆம் ஆண்டு மாலை திருக்கணிதம் படி சனி பெயர்ச்சி ஆகிறார். எங்கிருந்து ஆகிறார்னா, புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், அதாவது கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமான மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளோ காலம் வந்து கும்பத்திலிருந்து அருள் பாலித்து கொண்டிருந்த சனி பகவான் இனிமேல் மீனராசியிலிருந்து அருள் பாலிக்க போயிடறார். இந்த பொதுவான மீனராசிக்குள்ளார சனி பகவான் போகிற பலன் வந்து மேசராசி பலன்களே கொஞ்சம் சொல்லியிருப்போம். இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இங்கேயும் கொஞ்சம் வந்து சொல்லப்படும். அது நீர் ராசி வீட்டுக்கு போகுது. ஓகேங்களா? அப்போ நீர் ராசி வீட்டுக்கு போகும்போது இந்த வருஷம் மழை நல்லா பெய்யும், எல்லாமே நல்லா விளையும். அதுக்கப்புறம் தங்கம் விலை நல்லா ஏறிட்டு போகும். ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்குமே மீனத்துக்குள்ளார ராகு இருக்கும்போது தங்கம் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சது. இப்போ சனி பகவான் போகும்போது அப்படித்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தை கிடையாது. ஏன்னா குருவுடைய வீடு. அதே மாதிரி இந்த குருவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக கொண்டு வந்து விட்டுருவார். அது என்னன்னு நம்ம டீட்டெயிலாக அங்கே சொல்ல வேண்டாம். ஏன்னா அது பொது வெளி, பொது வீடியோ. ஓகேங்களா? ராகு மீனத்தில் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும் சொல்லி நான் ஒரு மீட்டிங்கில், அப்போல்லாம் நான் யூடியூப்பில் வரல, நான் மேடையிலையும் அப்போ வந்து அப்போ மேடையில் பேச ஆரம்பிச்சக்கூடிய காலம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகுவால் இவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். அது எல்லாமே நடந்துருச்சு. ஆனால் அப்போ நிறைய சர்ச்சையான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது, யாரும் அந்த சர்ச்சையில் நம்ம சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்கு பார்த்து பார்த்து சொன்னேன். மீட்டிங் பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே நண்பர்கள்ட்ட எல்லாமே சொன்னேன், இது மாதிரி குருவுடைய வீட்டில் ராகு வரனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடைபெறும் அப்படின்னு சொன்னேன். அது அப்படியே அக்யூரஸாக நடந்துருச்சு. ஓகே, இப்போ ரிஷப ராசிக்கே பார்க்கலாம். ஆல்ரெடி மேச ராசி பார்த்தாச்சு. இப்போ ரிஷப ராசிக்கு சுக்கிரனுடைய வீடு ரிஷபங்கிறது, சந்திரன் இங்க வந்து உச்சமடைவாரு. இவருடைய வீட்டுக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். லாபஸ்தானத்துக்கு சனி வரார். மிகப்பெரிய லாபத்தை தரப்போறார். சகோதர வழியில பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர வழியில மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டு. நல்ல ஆதாயம் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் வந்து எகரும். தொட்டது அனைத்தும் துலங்கும். யாருங்க? இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அதே நேரத்துல அவருடைய பார்வையை பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசியை பார்க்கும். சில விஷயத்துல உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும்.
அல்லது தாமதமாக செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து கொடுத்துரும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வேகமாக செய்யக்கூடிய அந்த பக்குவம், அந்த சிந்தனை, இந்த விஷயம்லாம் உங்களை வந்து வந்து அடையாம கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, அவருடைய ஏழாம் பார்வை பாருங்க, அஞ்சாம் வீட்டை பார்க்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டை வந்து பார்க்கும். ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடமான கன்னியை பார்ப்பார். அப்போ அவர் கன்னியை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, புத்திரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். நீங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சார் பலன். இப்போ நீங்க லவ் பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய காதல் அல்லது காதலிக்கும் காதலனுக்கும் ஒரு பிரச்சனையாகும். குழந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து போகாத தன்மை இருக்கும். கொஞ்சம் ஏஜ் பாரா இருக்கிறவங்களுக்கு, அல்லது குழந்தை உருவாகிறதுல தாமதமாகும் திருமணம் முடிச்சவங்களுக்கு, இந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஆனா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதுல மாற்றம் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது அவருடைய 10ஆம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன கோளாறு பண்ணுவார். வாகன விபத்து, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், நம்ம ஆயிலை நினைச்சு கவலைப்படக்கூடிய அந்த விஷயங்கள், இதை பற்றி ஒரு கவலையும் அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருக்குங்க? நம்ம ரிஷப ராசிக்காரங்களுக்கு. சரி, அப்படியே மிதுன ராசிக்குள்ளார வந்துடலாம். மிதுன ராசிக்கு அவருடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போறாரு. நல்லா கவனிங்க, தொழில் ரீதியா ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலையை தருவார். சரிங்களா? ஆனா அதே நேரத்துல தொழில்ல ஒரு சில குழப்பங்களையும் தருவார். சரிங்களா? நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு ஒரு தொழில் அமையாத அந்த வேலையும் சனி பகவான் வந்து இங்க வந்து செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் பாருங்க, 12ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் விழும். 12ஆம் இடத்துக்கு, அதாவது அவருடைய 3ஆம் பார்வை 12ஆம் இடத்துக்கும், அவருடைய 7ஆம் பார்வை 4ஆம் இடத்துக்கும், அவருடைய 10ஆம் பார்வை 7ஆம் இடத்துக்கும் விழும். ஓகேங்களா? அப்ப மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விரயத்தை உண்டு பண்ணிக்கிட்டே போவார். சரிங்களா? அலைச்சலை தருவார். தூர தேசத்துல கொண்டு நம்மளை நகர்த்துறதுக்கு எல்லா முயற்சியும் எடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய 7ஆம் பார்வை வந்து 4ஆம் இடத்துக்கு இருக்கு. கல்வியால் வீடு, மனை, வாகனம், சொத்து இதை சார்ந்த ஒரு விஷயத்தால நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு செலவினங்களை கொடுக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அது நல்ல செலவாக கூட நமக்கு வந்து இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லப்படுது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய 10ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்ப்பார். நண்பர்களுக்கும் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பேசுறவங்களுக்கும் கொஞ்சம் இழுபறியாகும். நண்பர்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதுக்காக பாதிப்பு பெரிய அளவில் இருக்கும்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து சொல்லலாம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரு 9ஆம் இடத்துக்கு போறார். அப்போ 9ஆம் இடத்துக்கு போகும்போது பெயர் புகழ் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு நன்மையான பலனை செய்வார். ஏன்னா இவ்வளவு காலம் கடகராசிக்கு வந்து அஷ்டமத்து சனியை கொடுத்துட்டு இருந்தாரு. இனிமேல் அவர் 9ஆம் இடத்துக்கு போய் இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து அவர் அங்க அந்த அஷ்டமத்து சனியில என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்களோ அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த நிலைமைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அவருடைய பார்வை வந்து 11ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் விழும். எப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு 11ஆம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் சற்று குறைவு இருக்கும், சற்று தான் குறைவு இருக்கும். சரிங்களா? 3ஆம் இடத்துல விழுது. 3ஆம் இடங்கிறது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதரம், இவங்களோட நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், எல்லா பிரச்சனை இருக்கும். நில அளக்கும் போது அந்த எல்லா பிரச்சனை எல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் அது வந்து தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் இடம் நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கப்புறம் அதுல ஒரு நன்மையை தரும். 6ஆம் இடத்துல வேலையும் இருக்கு, அந்த வேலையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு இப்போ 8ஆம் இடத்துக்கு போறாரு. அஷ்டமத்து சனியை தரார். ரொம்ப பயப்படாதீங்க, பெரிய கஷ்டம்லாம் உங்களுக்கு தரமாட்டார். அவர் குருவுடைய வீட்டுல இருக்கிறார், சுபரா இருக்கிறார், சுபத்துவமா இருக்கிறார். ரொம்ப பாதிப்பை தரவே மாட்டார். நீங்க கவலையப்படாதீங்க. சரிங்களா? நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிற யாரையுமே சனி பகவான் தொட மாட்டார். என் அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். அதனால நீங்க அதை பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க பயப்பட தேவையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம் சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன். இருந்த போதிலும் என்னென்ன மாதிரி நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னா, வாகனத்துல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். சரிங்களா? ஒருத்தங்க வந்து ஆமா 1 லட்ச ரூபா பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு 1 கோடி ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சீட்டு எம்எல்எம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனத்தோட நீங்க வந்து கால் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், தன வருமானத்தை குடும்பம் சார்ந்த விஷயமாகட்டும், புத்திரர் சார்ந்த விஷயமாகட்டும், இந்த 3 விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அவருடைய பார்வை 3ஆம் பார்வை 10ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வை 2ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வை 5ஆம் இடத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளால் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்கே வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு இவ்வளோ காலம் 6ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது குருவுடைய வீட்டில் போய் அமர்ந்து அங்கிருந்து நம்மளுடைய ராசியை பார்க்கிறார். அதாவது கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? ரெண்டாவது குழந்தைக்கு சின்ன பிரச்சனைகள் வரலாம். மனைவிக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அதுக்கப்புறம் ஒரு புரிதல் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நடக்கலாம். நண்பர்கள் மூலியமா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அவருடைய பார்வை 9ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கு இருக்கு.
அப்போ 9ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை வந்து 3ஆம் பார்வை 9ஆம் இடத்துக்கும், 7ஆம் பார்வை வந்து சந்திரனையும், 10ஆம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தையும் பார்க்குது. அப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையில நம்மளுடைய ராசியை சனி பகவான் பார்ப்பது நல்லது அல்ல. அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தகப்பனாருக்கு ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவருடைய பெயர் புகழ் பாக்கியம் கெடுற மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு, இதெல்லாமே வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாவம் ராசியவே பார்க்கிறார். இந்த கன்னி ராசிக்காரங்க இது வரைக்கும் இருந்த மாதிரி இனிமேல் இருக்க மாட்டாங்க. சற்று குழப்பவாதிகளா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டடி மைண்டா யோசனை பண்ண முடியாது. ரொம்ப புத்திசாலியா இருந்தவங்க கூட இந்த டயத்துல அந்த புத்திசாலித்தனம் குறைவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விட்டுருவார். சரி, அதுக்கப்புறம் அவருடைய 10ஆம் பார்வை வந்து 4ஆம் இடத்துக்கு பார்க்கிறாரு. இந்த அமைப்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தருவார். நல்லா பார்த்துங்க. ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு, மனை, வாகனம் இது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு செலவினங்களை கொடுத்து நம்மளை வந்து ஜாதகருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து வந்து தருவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து சொல்லலாம். எனவே எப்படி இருந்தாலும் அந்த அவருடைய பார்வை வந்து ஒரு பாதிப்பைத்தான் தரும் தவிர முழுமையாக நமக்கு அந்த யோகத்தை கொடுக்க விடாமலாம் செஞ்சிடாது. கண்டிப்பாக அதை வந்து நீங்க நம்பலாம். ஓகே, அதுக்கப்புறம் துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போறாரு. நிறைய நல்ல பலன்களை அள்ளி தரப்போறார். சரிங்களா? எதிரிகளுடைய பணம் நம்ம கிட்ட வரப்போகுது. சரிங்களா? நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு இதை சார்ந்த ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை வந்து சனி பகவான் இங்க அமைச்சு தரப்போறாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அவருடைய பார்வை 8ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் விழுவுது. அப்ப 8ஆம் இடத்துக்கு விழுகும்போது பாத்தீங்கன்னா சாலையில போகும்போது கொஞ்சம் கவனமா போகணும். சரிங்களா? விபத்து ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. மனைவி குடும்பத்தோட கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ஏதாவது நம்ம ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் மனைவி குடும்பத்துக்கும் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மனைவியுடைய தன வருவாய் வந்து பாதிப்படையும் அப்படின்னு சொல்லலாம், அல்லது குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அமையும், அல்லது வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். நகை செய்வாங்க. சரிங்களா? தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி, இந்த டிஎன்பிஎஸ்சியில் அப்ளை பண்ணி எழுதுறது, போட்டித் தேர்வில் ஜெயிக்க, போட்டித் தேர்வுக்கு வந்து பணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயம் வந்து இந்த துலாம் ராசிக்கு நன்மையை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு, ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் இடத்துக்கு போகும்போது புத்திரர்களால் கவலை தருவார். பூர்வ புண்ணிய நிலப்புலகங்களால கவலை தருவார், புத்திரங்களால கவலை தருவார். குலதெய்வம் கோயிலுக்கு கொஞ்சம் இந்த மாசம் போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அடுத்த மாசம் போற மாதிரி உங்களை வந்து கொண்டு போவார்.
மனசு வந்து எப்பவுமே ஒரு சஞ்சலத்துக்குள்ள இருக்கிற மாதிரியே வந்து பண்ணுவார். இந்த விருச்சிக ராசிக்கு பெருசா ஒரு கஷ்டத்தை தரமாட்டார். அவர் வந்து 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் அதன் அப்புறம் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 7ஆம் இடத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில கண்டிப்பாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும், ஒத்து போகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமும் ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்காது. இவ்வளவு காலம் நண்பர்களா இருந்தவங்கள பிரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது கொஞ்சம் கேப் நம்ம புரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்க நம்மளோட வேணாம், நம்ம என்னென்ன என்னன்னு நிற்போம் அப்படிங்கிற ஒரு அளவு கொண்டு போய் விட்டுருவாங்க. அதே மாதிரி 11ஆம் இடம் மூத்த சகோதரத்துக்கும் நமக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போகும். செக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் சனி பெயர்ச்சியில் அப்படியே நடக்கும். மூத்த சகோதரத்துக்கும் நமக்கும் கொஞ்சம் ஒத்து போகாது. பேங்க்ல வந்து நீங்க இது வரைக்கும் பேலன்ஸ் இருந்தா கூட இனிமேல் பேங்க் பேலன்ஸ் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து செலவாகக்கூடிய ஒரு தன்மை போகும். தனம் வருவாய் வந்து குறையும். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு போய் உங்களுக்கு வந்து விட்டுரும். குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏட்டி போட்டியா பேசக்கூடிய மனிதர்கள், இது வரைக்கும் நல்லபடியா பேசிட்டு இருந்தா கூட இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து ஏட்டி போட்டியா பேசக்கூடிய அந்த தன்மையை சனி பகவான் உருவாக்கி கொடுத்துருவார். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்து போறாரு. 4ஆம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், கல்வி, அந்த வெளிநாடு போகக்கூடிய தொடர்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா ஒரு ஆதாயம் தருது. ஏன்னா ராசிநாதனுடைய இன்னொரு வீட்டுல தான் ஒரு உட்காந்துருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல இங்க வந்து நன்மையை வந்து தருவாரு. இருந்தாலும் தாய்க்கு மகனும் கொஞ்சம் ஒத்து போகாத சூழ்நிலையை வந்து தருவாரு. உடல் நிலம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து தருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 1ஆம் இடத்தையும் பார்க்கும். அதாவது 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, வேலை இதை சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு சேஞ்சிங் கொடுத்து விட்டுருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணக்கூடியவங்க அல்லது ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்க்குறவங்க இந்த கம்பெனிலேருந்து அந்த கம்பெனிக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களால நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஒரு இவங்களுடைய கௌரவத்துக்கு ஒரு பங்கம் ஏற்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய 10ஆம் பார்வையாக ராசியவே பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும்? நிறைய மனக்குழப்பங்கள் வரும். தள்ளி போட்டு தள்ளி போட்டு முடிவெடுப்பாங்க. எதையுமே டக்குன்னு உங்களால ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது அப்படிங்கிற ஒரு அமைப்புல தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க, ராசிநாதனே சனி பகவான் தான். அவர் தன் வீட்டுக்கு 3ஆம் இடத்துக்கு போறாரு. 3ஆம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி, சங்கீதம், நகை செய்யறது, எக்ஸாம்ல எழுதி ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட் போறது, இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இது யோகம். ஏன்னா அவர் தன்னுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகும்போது அங்க ஒரு நல்ல நல்ல பலனை செய்வார், குருவுடைய வீட்டுல செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவர் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் தொடர்பு பண்றார். வெளிநாடு போறதுக்கான எல்லா வேலையுமே செய்வார். புத்திரர்களால் ஒரு கவலையை தருவார். புத்திரர்களை நினைச்சு கவலைப்பட வைப்பாரு. சரிங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கு நம்மளை வந்து தூண்டி விடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாலிப பருவத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு காதலை கொடுத்து அவர் ஒரு பிரச்சனை கொடுத்து விட்டுருவார். அந்த அமைப்புல வந்து சொல்லலாம். 9ஆம் இடங்கிறது இவங்களுடைய பெயர் புகழ் பாக்கியம் வந்து இவருக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் அல்லது இவங்களுக்கு எக்ஸாம்ல இவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவு மார்க் இது எல்லாமே சனி பகவான் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பண்ணிடுவாரு. அதே மாதிரி 12ஆம் இடம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சொந்த வீடை விட்டு அப்பா அம்மா விட்டு வெளியில கொண்டு போய் நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து சனி பகவான் இங்க வந்து கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போய் ஏழரை சனியோடத்துல பாத சனியா அவர் வந்து தொடர்றார். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இங்க கும்பராசிக்காரங்க பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இதுல வந்து சதய நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கணும். அது கூட கொஞ்சம் தான். ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு ஏழரை சனி பெரும் அளவில் பாதிக்காது அப்படின்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பெரிய அளவில் வந்து எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டாங்க. மன அழுத்தம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், நகை இல்லையே, குழந்தைங்களால பிரச்சனை, இதை தான் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அவருடைய பார்வை 4ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கும். சரிங்களா? 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, வாகனம், சொத்து, அம்மா, அம்மா சார்ந்த உறவுகள், இவங்களால ஒரு பாதிப்பையும், 8ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அலைச்சலையும், நேரத்துக்கு சாப்பிடாத ஒரு விஷயத்தையும், பிளஸ் சின்ன சின்ன விபத்துகளையும், முழங்கால் சார்ந்த பகுதிகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து இங்க சனி பகவான் செய்வார். நல்லா இருந்த உடம்பு கூட கொஞ்ச நாள் முழங்கால் வலிக்குதுங்க, கால்லாம் குடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு அவருடைய 10ஆம் பார்வை 11ஆம் இடத்தை பார்ப்போம். அப்படி 11ஆம் இடமான மகரத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்க தனுசை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையான பலன்களை வந்து தரும். இந்த கும்பலக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை வந்து அவருடைய 10ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மேன்மையான பலனை தரும். இருந்தாலும் சகோதர வழியில அவங்களுக்கு வந்து ஒற்றுமை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மூத்தவர்கள் அண்ணன் கூப்பிடுறது, அக்கான்னு கூப்பிடுறவங்களோடலாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது நான் ரொம்ப நெருங்கி பழகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசி. இந்த மீனராசிக்கு ஜென்மத்துக்குள்ளாரே வராரு. அப்ப ஜென்மத்துக்குள்ளாரே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து எந்த மாதிரி பலனை தருவார்னா, இது ஜென்ம சனி. அந்த ஜென்ம நட்சத்திரத்துல சனி போகக்கூடிய காலம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். இது குருவுடைய வீடு அப்படிங்கிறதுனால அந்த மன அழுத்தத்தினுடைய அளவு குறைவாக கொடுக்கப்படும் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. அதே மாதிரி அவர் அங்கிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 3ஆம் இடங்கிறது தைரியம், வீரியம். நம்ம மனசுல ஒரு தைரியமே இல்லாம ஒரு தன்மை போகும். எனக்கு இருந்த தைரியம்லாம் எங்க போச்சுன்னே தெரியல அப்படின்னு இந்த மீனராசிக்காரங்கெல்லாம் இப்போ புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பார்த்த வரைக்குமே நான் அதை சொல்றேன். அதே மாதிரி 7ஆம் இடங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே ஒரு ஒத்துமை இல்லை. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு பிஸ்னஸை வந்து விலகி போறது, வாடிக்கையாளர் குறைஞ்சு போறது, நண்பர்கள்ட்ட இருந்து ஒரு போதிய வரவேற்பு இல்லாமல் இருக்கிறது, ஒரு அனுசரணை இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இந்த பாதிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை வந்து பார்க்குறாரு. இந்த ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், குறைந்த வகையான வருமானத்தை தரும். நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு உச்சத்துல கொடுத்துரும். இது மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சியில நடக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். இதுல இந்த மீன வீட்டுல யார் யாருக்கெல்லாம் என்ன கிரகம் இருக்குதோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சூட்சமம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மீனத்துல சுக்கிரன் இருக்கும்போது பிறந்திருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த மீனத்துல இருக்க மீன ராசியில அவர் வேற ராசியா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு அவங்க வந்து இப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியா கூட இருக்கலாம். ஆனா சுக்கிரன் போய் மீனத்துல இருந்தாங்கன்னா அந்த சுக்கிரனை ராகு நம்ம சனி பகவான் போய் தொடும்போது என்ன நடக்கும்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுருவார். சரிங்களா? வீடு மனை வாகனம் சார்ந்த பிரச்சனைகளையும் உண்டு பண்ணி விட்டுருவார். இதுல நன்மையும் கொடுத்துருவார், தீமையும் கொடுத்துருவார். இந்த பலனையும் அவர் வந்து நடத்தி நடத்தி வைப்பார். அப்போ எந்த வீட்டுல அவர் இருக்கிறாரோ உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி போய் இருக்கக்கூடிய மீன ராசியில கிரகங்கள் இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய நன்மை, நன்மை, நன்மை என்று கூறி இந்த சனி பெயர்ச்சி பலனை வந்து நான் இத்துடன் வந்து நிறைவு செய்கிறேன். வரக்கூடிய காலகட்டத்துல ராகுகேது பயிற்சி இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி இருக்கு. இதெல்லாமே நம்ம வந்து நம்ம வீடியோல சேனல்ல போடுறோம். வழக்கம் போல நம்மளுடைய Online Astro Trichy TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து வரும். நம்மளுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். அட் that same time இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை முழுசுமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பார்க்காதீங்க. உங்க உங்க ராசியை மட்டும் வச்சு பார்க்காதீங்க, முழுசா பாருங்க. மற்ற உங்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரங்க, மற்றவங்க, நம்மளுடைய குழந்தைங்க, பேர குழந்தைங்க, அம்மா அப்பா இவங்களுடைய ராசியும் இருக்கும், அதையும் நீங்க வந்து சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய வெற்றிக்கு மிகவும் காரணமாக இருக்கும் உங்களுக்கு என்றென்றும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.